அடுத்து இன்றைய தினம் மற்றும் ஒரு தகவலும் இருக்கிறது. இன்றைய தினம் மனித உரிமைகள் ஆணைக்குழு ஒரு கோரிக்கை ஒன்றை முன்வைத்திருக்கிறது. நினைவு கூரலுக்கு போலீசார் மதிப்பளித்து பாதுகாக்க வேண்டும், இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு பதில் போலீஸ் மா அதிபருக்கு கடிதம் என்பது வீரகேசரி பத்திரிகையின் தலைப்பாக இருக்கிறது. நினைவு கூறல் நடவடிக்கைகள் இழப்புக்கான எதிரீட்டின் ஓர் அங்கமாகும். எந்த சமூகத்தை அல்லது அரசியல் நம்பிக்கையை சேர்ந்தவராக இருப்பினும் அவர்களுடைய இந்த நினைவேந்தல் நிகழ்வுகளுக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்பதாக தமது அன்புக்குரியவர்களை இழந்த துறையினை பகிர்ந்து கொள்வதற்கும் அவர்களை நினைவு கூறுவதற்குமான வாய்ப்பை பெறுவதற்கு உரிமையுடையவர்களாவர். எனவே இன மத வெறுப்பை ஊக்குவிக்காத மற்றும் பகைமை அல்லது வன்முறைக்கு தூண்டுதலாக அமையாத நினைவு கூறல் நடவடிக்கைகளுக்கு போலீசார் மதிப்பளிக்கவும் அவற்றை பாதுகாக்கவும் வேண்டும் என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு பதில் போலீஸ் மா அதிபரிடம் வலியுறுத்தி இருக்கின்றது. இதுகுறித்து இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தவிசாளரினால் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவுக்கு அனுப்பப்பட்டிருக்கும் கடிதத்தில் மேலும் கூறப்பட்டுள்ளதாவது, இலங்கையின் வடகிழக்கு மாகாணங்களில் கடந்த ஆண்டு மே மாதம் நடைபெற்ற நினைவுகூரல் நிகழ்வு தொடர்புடைய விவகாரங்களில் போலீசார் நடவடிக்கைகள் குறித்து முன்னைய போலீஸ் மா அதிபருக்கு எம்மால் அனுப்பி வைக்கப்பட்ட கடிதத்தை நினைவு கூறுகின்றோம். அமைதியான முறையில் நினைவுகூரல் மற்றும் போராட்டங்களை முன்னெடுக்க முன்னெடுத்த நபர்கள் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஐம்பத்தாறாம் இலக்க சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் தொடர்பான சமவாய சட்டத்தின் மூன்றாம் பிரிவின் கீழ் கைது செய்யப்பட்ட நிலையில் அச்சட்டத்தின் தவறான பிரயோகம் குறித்து எமது கண்டனத்தை வெளிப்படுத்தியிருந்தோம். இந்நிலையில் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் தெரிவு செய்யப்பட்ட புதிய அரசாங்கம் அமைதியான முறையில் முன்னெடுக்கப்படும் நினைவுகூரல் நிகழ்வுகளில் தலையிட மாட்டோம் என பொது அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. அந்த அறிவிப்புக்கு பின்னரும் கூட குறித்த சில நிகழ்வுக்கு நினைவுகூரல் நிகழ்வுகளை தடுப்பதற்கு நீதிமன்ற உத்தரவை பெற போலீசார் முயற்சித்திருக்கிறார்கள். வன்முறை, பகைமை அல்லது ஒடுக்குமுறைகளை தான் தூண்டக்கூடிய இன மத வெறுப்பு சார்ந்த நடவடிக்கைகளை தடை செய்யும் சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் தொடர்பான சர்வதேச சமுதாய சட்டத்தின் மூன்றாவது பிரிவானது நடைமுறையில் தவறாக பயன்படுத்தப்படுவது வழக்கமாகிவிட்டது. இந்த பிரிவு முறைமையாக பயன்படுத்தப்படவில்லை என்பதை அவதானித்ததன் காரணமாக கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இச்சட்டத்தின் சரியான பிரயோகம் தொடர்பான வழிகாட்டல்கள் நாம் வெளிப்படுத்துகின்றோம். எனவே அமைதியான முறையில் முன்னெடுக்கப்படும் நினைவுகூரல் நிகழ்வுகள் மற்றும் உணவு உணவுப் பொருட்களை வழங்கும் நடவடிக்கைகளை பகைமை அல்லது வன்மைகளை தூண்டும் நடவடிக்கைகளாக கருத முடியாது எனவும் இவை நாட்டின் அரசியலமைப்பின் பதினான்கு ஒன்று அ பிரிவின் கீழ் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கும் கருத்து வெளிப்பாட்டு சுதந்திரத்துக்கும் உட்பட்டவையாகும் எனவும் எமது ஆணைக்குழுவினால் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது என்பதாக ஆணைக்குழு பதில் போலீஸ் மாதிபருக்கு அனுப்பியிருக்கின்ற கடிதத்தில் சுட்டிக்காட்டப்படுகின்றவை. இன வன்முறைகளை தூண்டாத, வெறுப்புணர்ச்சியை தூண்டாத அல்லது பகைமையை ஏற்படுத்தாத, இனவாதத்தை தூண்டுகின்ற வகையிலான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படாத வகையிலான நினைவு கூறல்களுக்கு போலீசார் மதிப்பளித்து அவர்களுக்கு அந்த வாய்ப்பை வழங்க வேண்டும் என்பதாக மனித உரிமைகள் ஆணைக்குழு பதில் போலீஸ் மாதிபருக்கு கடிதம் ஊடாக இது தொடர்பாக.